ரிஷபராசி. ரிஷபம் தனத்தை கொடுப்பது, ரிஷபம் சுகத்தை கொடுப்பது, ரிஷபம் நல்லவற்றை கொடுப்பது, ரிஷபம் எப்போதுமே அவர்களுக்கு வேலையை அவங்க செய்யணும்னு நினைக்கிறவங்க. இந்த உதவி பண்ணிட்டு உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய எண்ணத்தை கொண்டவங்க வந்து ரிஷபராசிக்காரவங்க. கர்மமே கண்ணா இருக்குன்னு சொல்கிறவங்க வந்து ரிஷபராசி, மகர ராசி, கன்னி ராசி. அது அடுத்த திரிகோணம். எப்படி மேசம், சிம்மம், தனுசு சொன்னது மாதிரி இப்போ ரிஷபம், கன்னி, மகரம் பாருங்க. அந்த மூணுமே நிலராசி தான். அந்த மூணுமே நிலராசி. அப்படிப்பட்ட ராசி இருக்கும் பொழுது அப்போ உங்களுடைய மனசு எப்படிக்கு திடமாக இருக்கும், செய்து காட்ட முடியும். செஞ்சு காட்டினா தான் அதுக்கு வெற்றி, அது செஞ்சு காட்டினா நிம்மதி. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த குரு பயிற்சி, இந்த சனி வக்கரம், குரு வக்கரம் வித்து இந்த மாசத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்து உங்க வீட்டில் இருக்கார். உங்க வீட்டுக்கு 5ல சுக்கிரன் இருக்கார். உங்க வீட்டுக்கு 5ல ராசிநாதர் இருக்கார். அப்போ ராசிக்கு 5ல இருக்கிறது நல்லது தானே, பூர்வ புண்ணியஸ்தானம். கொஞ்சம் பெண்கள் சம்பந்தப்பட்ட காதல், மோதல், சண்டை, சச்சரவு, வெடிப்பு, உரிமை கோரல், இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரக்கூடிய நேரம், பெண்களால் வரக்கூடிய நேரம் தான் இது. ஏன்னா அதோட கேது சேர்ந்திருக்காரு பாருங்க. என்றைக்குமே சுக்கிரன் கேது சேர்ந்திருக்கக்கூடாது சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள். சுக்கிரன் கேது சேர்ந்த ஜாதகத்தில், ஒருவருடைய ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சுக்கிரன் கேதுவும் சேர்ந்திருந்து செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கிற சாதகத்தை இணைக்கக்கூடாது என்பது வரம்பு. ஏன்னா அந்த கேது போய் சேர பூரா அவர் ஞானகாரகன், செவ்வாயும் சுக்கிரனும் போகத்துக்குரியவங்க. அப்போ ரெண்டு பேர் சேரும்போது குடும்பத்தில் என்ன ஆகும்னா சிக்கல் வரும், பிளவு வரும். அதுக்காகத்தான் அதை சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக ஒரு நல்ல படிப்பினை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல படிப்பினை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு கர்மாதிபதியாகிய சனீஸ்வரர் வக்கரம் பெற்றிருந்தாலும் 10ல் இருக்கார், கர்மாதிபதியாக இருக்கார், ப்ரொபோஷனாக இருக்கார்.
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். ஏன்னா உங்களுக்கு அவருக்கு எல்லா வகையிலையும் வழிகாட்டக்கூடியவர்கள், அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடியவர், எல்லா வகையிலையும் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட சனீஸ்வரர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஆனால் இந்த நேரத்தில் குரு வக்கரம் உங்களுக்கு சில நன்மைகளை செய்யும். குரு வக்கரம் தான் உங்களுக்கு சில நன்மைகள் செய்யும், சனி வக்கரம் செய்யாது. என்றைக்குமே அந்த ரெகுலரைஸில் இருக்கக்கூடிய கேரக்டரை மாறி இருக்கக்கூடிய நேரம்தான் அந்த வக்கரம். அப்போ ரிஷபராசிக்கு குரு பகைக்கிரகம் இருந்தாலும் அதனுடைய தாக்கத்தை, அதனுடைய ப்ரிடிக்ஷனை கொடுத்து ஆகணும். குரு வக்கரம்னா நன்மை ரிஷபராசிக்கு, குரு வக்கரம்னா நன்மை கன்னி ராசிக்கு, குரு வக்கரம்னா மகர ராசிக்கு நன்மை அப்படிங்கிற கணக்கு இருக்குது. இதில் முக்கியமாக மிதுனம் கன்னிக்கு மிகப்பெரிய நன்மை. ஆக நிச்சயமாக இந்த மாதத்தை நீங்கள் அப்படியே மூவ் பண்ணி கொண்டு வந்துருங்க. உங்கள் ராசிக்கு 11 ராகு, வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். வெளிநாட்டுக்கு போகிறதெல்லாம் நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். நிச்சயமாக ஹயக்ரீவர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, ஹயக்ரீவர் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, கூடுமானவரை அகோபிலம் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வழிபாடுகளை பண்ணிட்டு வாங்க. பெருமாள் சம்பந்தப்பட்ட வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ வழிபாடை பண்ண பண்ண இன்னும் உங்களுக்கு சிறப்பாக அமையும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு எல்லாமே குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறாங்க உங்கள் ராசியில். அதாவது தான் வீட்டில் இருக்கிறதுனால அதுக்கு ஒரு பெனிஃபிட்டை கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு ஒரு பெருமையை, அதுக்கு ஒரு சிறப்பை, அதுக்கு ஒரு பெருமையும் சிறப்பையும் கொடுத்து தான் ஆகணும். பகை கிரகமோ நட்பு கிரகமோ சமக்கிரகமோ அது அங்கே செல்லாது. ஒரு பாவக தன்மையை மாற்ற முடியாது, எந்த வல்லுநராலையும் மாற்ற முடியாது. இரண்டாம் இடமா காலப்புருஷனுக்கு இரண்டாம் இடமா தனத்தை கொடுத்தாகணும். காலப்புருஷனுக்கு இரண்டாம் இடமா வாக்கு கொடுத்தாகணும். அப்போ காலப்புருஷனுக்கு இருந்தோம்னா உங்க ராசிக்கு 8க்கும் 11க்கும் தானே இருக்காரு. 8க்கும் 11க்கு குரு இருக்கிறார். அதே மாதிரி 6க்கும் 12 குருவோடு சேர்ந்திருக்காரு. பாருங்க, 7க்கும் 12 குருவோடு சேர்ந்திருக்கார். 8க்கும் 11க்கும் குரு, 7க்கும் 12க்குரிய செவ்வாய். அப்போ ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரு கேரக்டர் தானே. அப்போ மனைவி சுகம், குடும்ப சுகம், நண்பர்கள் சுகம், இது எத்தனையும் கொடுக்கணும். அப்படி கொடுத்து வந்தால் தான் அது ஒரு நல்ல ஒரு செயலில் முடியும். இந்த மாதத்தை நீங்கள் அப்படியே கொண்டு வந்துருங்க, நிச்சயமாக உங்களுக்கும் நல்லா இருக்கும்.